வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண்ணின் மைந்தன்,
மண்ணின் மைந்தன்,
தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி,
அகமது அலி பழனி பாபாக்கு,
அகமது அலி பழனி பாபாக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகள் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம்,
பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புனித போராளிக்கு வீர வணக்கம்,
புனித போராளிக்கு வீர வணக்கம்.
பழனி பாபாக்கு வீர வணக்கம்,
பழனி பாபாவுக்கு வீர வணக்கம்.
தொப்புள் கொடி உறவான,
தொப்புள் கொடி உறவான
தாய் மாமன் பழனி பாபாக்கு,
தாய் மாமன் பழனி பாபாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், பாபாவின் கனவை நிறைவேற்ற,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். பாபாவின் கனவை நிறைவேற்ற, தமிழ் தேசிய பாதையில்
தமிழ் தேசிய பாதையில், பயணிக்க உறுதி ஏற்போம்.
அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் நினைவிடத்திற்கு வருகை தந்த நாம் தமிழர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
பாபாவின் கனவுகள் வெல்லட்டும்.
தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம்.
அடுத்து தலைவர் வருகை தர இருக்கின்றார்கள்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
தோழர்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீமான் தம்பிகள் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நன்றி நாம் தமிழர் உறவுகளே. தயவு செய்து சாலைகளில் நிற்கக்கூடியவர்கள்
தயவு செய்து சாலை சாலைகளில் நிற்கக்கூடிய தோழர்கள் வருகின்ற வாகனங்களுக்கு வழிவிட்டு சாலை விதிகளை கடைபிடித்து காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு அளிக்கும்படி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
தன்னுடைய அரசியல் வழிகாட்டி அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள்.